அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து நத்தைச்சூரி. இந்த மூலிகையை பார்த்துக்கோங்க. என்னுடைய குருநாதர் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாலேயே எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு முக்கியமான மூலிகை. அதாவது பேய் பிசாசை விரட்டக்கூடியதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மூலிகை. இது அனுபவத்திலேயே நான் நிறைய பேருக்கு கொடுத்து வெற்றி கண்ட மூலிகை. ஆனால் ஒரு சிலர் வந்து இது வந்து நத்தைச்சூரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. யார் பேச்சையும் எதையுமே நம்ப வேண்டாம். நத்தைச்சூரிங்கிறது வந்து இந்த மூலிகை தான். இந்த மூலிகை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நத்தைச்சூரிங்கிறது வந்து இதுதான். நரம்பு அதிகமாக பலவீனமானவங்களுக்கு, அதாவது இந்த பேய் குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம நேரடியாக நான் அனுபவத்தில் நேரடியாக நான் பார்த்தது. பல பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கு புறமே நான் சரிப்படுத்தியிருக்கேன். அதாவது நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு கை காலை முறுக்கிக்கிட்டு ஒரு குணம் மாதிரி வரும். அந்நேரம் அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவங்க வந்து நீங்கள் யார் என்னன்னு சொல்லி ஒரு சிலர் பேய் வரட்டு தான் கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கே ஒரு சிலது வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதோடைய வேரை நம்ம கொடுக்கும்போது அவங்க யார் என்னங்கிற விவரத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. இது வந்து நான் அனுபவத்தில் பல பேருக்கு கொடுத்தது. இந்த பகுதியில் பூராமே பாருங்கள், பனை மரங்கள் அடர்ந்த இயற்கை வளம் செறிந்த மம்சாபுரம் பகுதி. இந்த பகுதியில் நிறையா இந்த நத்தைச்சூரி இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நத்தைச்சூரி இது இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். இதனுடைய வேர் எடுத்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். நத்தைச்சூரி விதையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி ஒரு பேய் மாதிரி குணம் உள்ளவங்க வந்தாங்கன்னா இதை மாதிரி நத்தைச்சூரியில் இந்த வேரை பார்த்துக்கோங்க. இதில் ஒரு வேர் போதும். ஒரு வேரை கட் பண்ணி பொடுசாக பொடுசாக நறுக்கி நம்ம கொஞ்சம் பசுவின் பால் விட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நல்லா பிழிஞ்சி காலையில் அவங்க கையில் கொடுத்தோம்னா அவங்க கையில் வாங்க மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து வாங்கி அப்படியே குடிச்சிருவாங்க, அவங்களுக்கு எந்த இதுவும் வராது. ஆனால் கொஞ்சம் பெரிய பிரச்சனை உள்ளவங்க அதை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க யார், எந்த இடத்துல விழுந்தாங்க, அந்த அந்த ஒரு பேயோடைய குணங்கள் கரெக்டாக நமக்கு தெரியாது. அந்த கொடாயங்காரனுக்கே அடவிடாது. அவங்க கரெக்டாக சொல்லி நமக்கு வந்து அது பிறகு குடிப்பாங்க. குடித்த அன்னைக்கிலேருந்தே அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாக போயிடும். இது வந்து நான் நிறையா பேருக்கு கொடுத்து அனுபவத்தில் உள்ளது. ஏன்னா நத்தைச்சூரியில் நம்ம பல தடவை போடும்போதும் வேறு இடத்துக்கு நம்ம போய் அந்த மூலிகை கண்காட்சியில் போடும்போதும் ஒரு சில வைத்தியர்கள் வந்து இது நத்தைச்சூரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப வாக்குவாதம் நடந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து அனுபவத்தில் இந்த நத்தைச்சூரி விதையை நிறைய பயன்படுத்துதும், வேரை பயன்படுத்துதும், அதை இலையை இடித்து சாறு எடுத்து, அதாவது பூ பூக்கிறதுக்கு முன்னால் இலையை எடுத்து சாறு எடுத்து அந்த சாறில் கருங்குருவை அரிசி, அதாவது இப்போ கவுனி அரிசின்னு விற்பாங்க, அதாவது கருங்குருவை அரிசி பச்சரிசி போட்டு, அதாவது அந்த கருங்குருவை அரிசினாலே பச்சரிசி தான். அதை நம்ம அந்த இலைச்சாறை விட்டு சோறாக்கி ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்த உடம்பு எவ்வளவு வலுவாக இருக்குன்னு அது சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அந்த நத்தைச்சூரில் இன்னும் நிறையா 2-3 பதிவு வரைக்கும் போட வேண்டியிருக்கு. நம்முடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு மூலிகையிலையும் நம்ம தெளிவாக ஒன்று ஒன்று நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அதனால் நம்ம யூடியூப் சேனலை வந்து ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம்னு பாருங்கள். நம்ம நிறையா போட்டுகிட்டே வரோம். அது மாதிரி நம்ம போடுறது மட்டும் இல்லாமல் நிறையா மருந்து செஞ்சுட்டு வரோம். தேவைப்படுறவங்க நம்ம தயாரிக்கிற மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி வாங்க. நன்றி, வணக்கம்.